அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கோவை மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட தொண்டாமுத்தூர் ஒன்றிய கழகத்தின் சார்பில் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தொண்டாமுத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சுரேஷ்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் கோவை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.ஆர். சதீஷ்குமார் அவர்களின் தலைமையில் கழக துணை பொதுச் செயலாளர், கொங்கு மண்டல பொறுப்பாளர், திருப்பூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் சி. சண்முகவேலு மற்றும் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாபா ரோகிணி கிருஷ்ணகுமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தொண்டாமுத்தூர் பகுதியில் மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்தும் மரியாதை செலுத்தினர். இதில் மாவட்ட கழக இணை செயலாளர் அமிர்தவல்லி, மாவட்ட கழக துணை செயலாளர் பத்மாவதி, மாவட்ட கழக துணை செயலாளர் சையத் அலி, மாவட்ட கழக பொருளாளர் ஆறுமுகம், கோவை தெற்கு தொகுதி பொதுக்குழு உறுப்பினர் சுந்தர்ராஜன், தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி பொதுக்குழு உறுப்பினர் முகமது யூனஸ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் சகாப்தீன், எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் ஷாகுல் அமீத், மகளிரணி மாவட்ட செயலாளர் பிரதீபா, வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் விக்னேஷ் பாண்டியன், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் அப்துல் ரஹ்மான், அம்மா தொழிற்சங்க பேரவை மாவட்ட செயலாளர் செல்வராஜ், பொறியாளர் அணி மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார், இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ், சுற்றுச்சூழல் பிரிவு மாவட்ட செயலாளர் பத்மநாபன், தொண்டாமுத்தூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சரவணகுமார், ராமநாதபுரம் பகுதி கழக செயலாளர் நாகராஜ், உக்கடம் மேற்கு பகுதி கழக செயலாளர் பூமிநாதன், உக்கடம் கிழக்கு பகுதி கழக செயலாளர் மோகன், ஆர்எஸ்புரம் பகுதி கழக செயலாளர் நாகேந்திரன், செல்வபுரம் பகுதி பாலாஜி, தொண்டாமுத்தூர் ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் கருப்புசாமி, பூலுவப்பட்டி பேரூராட்சி செயலாளர் சோமசுந்தரம், தொண்டாமுத்தூர் பேரூராட்சி செயலாளர் பாபு, வேடப்பட்டி பேரூராட்சி செயலாளர் ஞானப்பிரகாசம், தேவராயபுரம் ஊராட்சி கழக செயலாளர் விக்னேஷ், இக்கரை போலுவாம்பட்டி ஊராட்சி செயலாளர் பழனிசாமி, பகுதி கழக செயலாளர்கள் பாசறை ரமேஷ், சாகுல் அமீத், வட்டக்கழக செயலாளர்கள் பாண்டியன், கோட்டைபாபு, கார்த்திகேயன், தாகா முகமது, கௌதம், சபாபதி, பிரகாஷ், பல்கீஸ், பானு, மாரிமுத்து, ஜெயராமன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.